ஹலோ மக்களே, ஜானகி மாயா செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம கதிர்க்க மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீனுவும் மாயாவும் சேர்ந்து செம அதிரடியாக நிரூபிச்சிட்டாங்க. அதே சமயத்தில் பார்வதிக்கு தனாவோட ரூமில் தான் இத்தனை நாளாக கதிர் மறைஞ்சிட்டு இருந்தான் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே தெரிய வருது. அப்படி ரகுராம் கிட்ட எல்லாத்தையுமே வத்தி வைக்கிறாங்க. ரகுராம் என்ன முடிவெடுத்தாங்க? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம மாயாவும் சீனுவும் எப்படியாவது கதிர்க்க மேலே இருக்கக்கூடிய எல்லா பழியும் போகணும், அதுக்கு நம்ம இப்போவே நிரூபிச்சாகணும்னு சொல்லிட்டு அதுக்கான வேலையை பார்க்குறாங்க. அது மாதிரி நம்ம மாயா ஒரு ஐடியா போட்டு கொடுக்குறாங்க. சரி, இப்போ தான் இந்த மெடிசின் பாக்ஸ் கிடச்சில்ல, அதே மாதிரி அந்த ஆளோட ஃபோன் நம்பரும் நம்மக்கிட்ட இருக்குது. பேசாமல் அந்த ஃபோன் நம்பரில் கால் பண்ணி இந்த மாதிரி மெடிசின் பாக்ஸ் எங்கள்கிட்ட தான் இருக்குன்னு சொன்ன உடனே ஒரு இடத்துக்கு வர வைப்போம். அவனுக்கே தெரியாமல் கஸ்டம்ஸ்கிட்டையும் அதிகாரிகள்கிட்டையும் எல்லாருக்கிட்டையும் சொல்லி வச்சிடலாம், அவங்களும் அந்த இடத்துக்கு வந்துடுவாங்க. ஒரு கட்டத்தில் அந்த ஆளையும் நம்ம ஈஸியாக பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு மாயாவும் ஒரு பிளானை போடுறாங்க. அதே சமயத்தில் நம்ம பார்வதிக்கே ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. பத்மா கிட்ட வந்து கண்டிப்பாக இந்த தனா மாயா எல்லாரும் சேர்ந்தா மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த நம்மகிட்ட மறைச்சிட்டு இருக்காங்க. தனா கன்சீவா இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தவிர அவங்க எல்லாரும் சேர்ந்து ரூமுக்குள்ளே போன உடனே மறைச்சு மறைச்சு ஏதோ பேசிட்டு இருக்காங்க. இதுல ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கு, இதை கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம பார்வதியும் ஒரு பிளானை போட்டு வச்சிருக்காங்க. கதிரும் மாயா கிட்ட இதனால நமக்கு எந்த பிரச்சனையும் வராதே, கண்டிப்பா இந்த வாட்டி அவன் மாட்டிடுவான்ல, என் மேல எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிச்சிடுவல்ல மாயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது மாயாவும் நீ எதுக்குமே கவலைப்படாத கதிர், கண்டிப்பா உன் மேல தப்பு இல்லை, அதுல உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல, அதுக்கப்புறம் எதுக்கு பயந்துட்டு இருக்க, எப்படி இருந்தாலுமே நிரூபிச்சிடலாம், நீ எதுக்குமே கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயாவும் கதிரை சமாதானப்படுத்துறாங்க. மாயாவும் அந்த ஆளுக்கு ஃபோன் பண்ணி உங்களோட பொருள் ஒன்று மிஸ் பண்ணி வச்சிருக்கீங்க, இதை எப்படியாவது உங்கள்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆளை என்னன்னு விசாரிக்கும் போது ஒரு மெடிசின் பாக்ஸ் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் சரி எப்படியாவது இது நம்ம கைக்கு வந்தே ஆகணும், இந்த பொருள் கிடச்சிச்சுன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளும் சரின்னு சொல்கிறாங்க. நம்ம மாயாவுக்கு சந்தோஷம் ஆயிடுது. நம்ம நினைச்ச மாதிரியே பிளான் நல்லபடியாக நடந்துட்டுருக்கு. அவர் வந்த உடனே நம்ம அதிகாரிகளுக்கு தெரிவிச்சிடலாம், அதிகாரிகள் அதுக்கப்புறமா பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம மாயாவும் அதிகாரிகள்கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. வெளிநாட்டிலேருந்து ஒரு பொருள் கடத்தியதுக்காக நம்ம கதிரை அரெஸ்ட் பண்ணீங்களா, ஆனால் உண்மையான குற்றவாளி யாருன்னு நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், நாங்கள் சொன்ன இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா கையும் களவுமா அந்த ஆளை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயாவும் சீனுவும் அந்த அதிகாரிகிட்ட சொல்லி வைக்கிறாங்க. அதிகாரிகளும் நம்ம மாயா சொன்னதை நம்பி அந்த இடத்துக்கு வராங்கன்னு சொல்லலாம். நம்ம மாயாவும் சீனுவும் சேர்ந்து அந்த மெடிசின் பாக்ஸை கையில் வச்சுட்டு அந்த ஆள்கிட்ட கொடுக்க போகும்போது கரெக்டாட்டு அதிகாரிகள் எல்லாரும் சேர்ந்து அவங்கள அப்படியே பிடிச்சிடுறாங்க. மாயா அப்படியே இப்போ மாட்டினியா, எவ்வளோ பெரிய ஃப்ராடு வேலை செய்திருக்க, உன்னை பற்றின உண்மை எல்லாத்தையுமே நிரூபிக்கணும், அது மட்டும் இல்லாமல் கதிர்க்க மேலே எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் முன்னாடியும் நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இந்த வேலையை செய்கிறோம். எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரிலாம் செய்திருப்ப, உன்னை நம்பி தானே வெளிநாட்டுக்கு கதிர் எல்லாம் வந்தான், இப்படி எவ்வளோ ஆட்கள் வெளிநாட்டுக்கு வேலை பார்க்குறதுக்கும் நம்ம சொந்த நாட்டில் முன்னேறிடலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை கனவோட தானே அந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு மெடிசின் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏமாற்றி இப்படி செய்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளை நம்ம மாயாவும் சரியா வெளுத்தெடுக்கிறாங்க. அதே சமயத்துல அதிகாரிகளும் மாயா கிட்ட வந்து உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சு தந்ததுக்கு ரொம்பவே நன்றிமா, அது மட்டும் இல்லாம இவனுக்கு பின்னாடி நிறைய பேர் ஒளிஞ்சிருப்பாங்க, அந்த சூழ்ச்சி எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கணும், அதுக்கு உதவியா இருந்திருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம மாயாவை புகழ்ந்து தள்ளுறாங்க. நம்ம மாயாவும் அதான் கதிர்க்க மேல எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு தெரிய வந்துட்டுல சார், அவன் மேல இருக்கக்கூடிய எல்லா கேஸையும் நீங்க எப்படியாவது ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொன்னபோது அதிகாரிகளும் கதிர் பத்தின எல்லா டாக்குமெண்ட்ஸையுமே நீங்க எடுத்துட்டு வாங்க, எப்படியாவது இந்த கதிரை இந்த கேஸ்ல இருந்து நான் விடுவிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரியை சொல்லும் போது இப்போதான் நம்ம மாயா சீனுக்கு சந்தோஷம் ஆச்சு. ரொம்பவே thanks sir, நம்ம ஸ்டேஷனில் இவனை கூப்பிட்டு போய் விசாரிக்கணும்னு சொல்லிட்டு அதிகாரிகளும் அந்த ஆளை கூட்டிகிட்டு ஸ்டேஷனுக்கே கிளம்பிடுறாங்க. நம்ம மாயாவும் சீனுவும் கதிரோட எல்லா டாக்குமெண்ட்ஸையும் எடுத்துகிட்டு வர்றதுக்கு ரெடி ஆகுறாங்க. கதிருக்கு இந்த விஷயம் தெரிய வருது. கதிர் ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ரொம்பவே thanks மாயா, உன்னால தான் நான் இந்த கேஸ்லேருந்து விடுவிக்கப்பட்டிருக்கேன், நான் ரொம்பவே பயந்து போயிட்டேன், இப்போ தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிரும் மாயா சீனுக்கிட்ட நன்றி சொல்லும் போது சீனுவும் மாயாவும் எதுக்கு கதிர் எங்களுக்கெல்லாம் thanks சொல்லிட்டு இருக்க, உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துன்னா அதுலேருந்து காப்பாற்ற வேண்டியது எங்களோட கடமை தானே, அதை தான் நாங்கள் செய்தோம், அதுக்காக நீ இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காத, இனிமே யாருக்காவது உதவி செய்யும் போது அதில் என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்த்துக்கோ கதிர் அப்படின்னு சொல்லும்போது நம்ம கதிரும் ஆமாம் த மாயா நீ சொல்கிறது எல்லாமே சரியாக தான் இருக்குது, ஏதோ மெடிசின் பாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன், நான் இப்படி ஒரு சிக்கலில் மாட்டுவேன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சொல்லி நம்ம கதிரும் அந்த இடத்துல சொல்கிறாங்க. மாயாவும் சீனுவும் கதிரோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு ஸ்டேஷனுக்கு கிளம்புறாங்க. ஸ்டேஷனில் வந்த உடனே கஸ்டம்ஸில் உள்ளவங்களும் நம்ம மாயா கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, ரொம்பவே நன்றிமா, ஒன்னால தான் இந்த குற்றவாளியை கண்டுபிடிக்க முடிஞ்சது, இல்லைன்னா நாங்கள் கதிரை தான் சந்தேகப்பட்டுட்டே இருந்திருப்போம், கதிர் வேற ஃபோனையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அவனோட லொக்கேஷன் எல்லாமே ட்ராக் பண்ணவே முடியலை, எங்கேயோ தலைமறைவாயிட்டான், அப்படி இருக்கும்போது ஒரு சமயம் இந்த கதிர் தான் உண்மையான குற்றவாளியோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படி சொன்ன உடனே நம்ம மாயாவும் இல்லை சார், இந்த மாதிரி இவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாட்டுவான் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, அவன் வந்து ஒரு கனவோட எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறலான்னு சொல்லிட்டு தான் வெளிநாட்டுக்கு வந்தான், ஆனால் அவங்க ஃப்ரெண்டு இந்த மாதிரியெல்லாம் மெடிசின் பாக்ஸ் கொடுப்பேன்னு சொல்லிட்டு ஒரு பொருளை மாற்றுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, பாவம் கதிர் மாதிரி எத்தனையோ பேர் இந்த மாதிரி மாட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயாவும் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த கேஸ்லேருந்து கதிரை விடுவிச்சதுக்கு உங்களுக்கு ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லும்போது அதிகாரிகளும் நாங்கள் ஒன்றும் பெரிய விஷயம் பண்ணலை, நீங்கள் இந்த கேஸில் சால்வ் பண்ணதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதிகாரியும் மாயா சினுவை பாராட்டி தள்ளுறாங்க. ஒரு கட்டத்தில் கதிர்க்கு மேலே இருக்கக்கூடிய கேஸ் எல்லாமே ரிமூவ் ஆயிட்டேனே சொல்லலாம். நம்ம மாயாவும் சீனுவும் அப்படியே கதிர்கிட்ட வந்து கதிர் இப்போ தான் நாங்கள் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்தோம், எந்த பிரச்சனையும் இல்லை, ஓ மேலே இருக்க கேஸ் எல்லாமே சரியாயிட்டு இனிமே நீ ஃப்ரீயாக நிம்மதியாக வெளியில் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயாவும் கதிர்கிட்ட சொல்லும்போது கதிரும் எனக்கு இப்போ தான் நிம்மதியாச்சு, அதனால் இந்த கேஸை நினச்சி தான் நான் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிரும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம மாயா சீனு எல்லாருமே தனாவோட ரூம்லேருந்து பேசிட்டு இருக்கிறத எல்லாத்தையுமே கவனிச்ச பார்வதியும் கண்டிப்பாக இவங்களுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கு, அதை தெரிஞ்சாகணும்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணும்போது ஒரு கட்டத்தில் நம்ம கதிர் இருக்கிறத பார்த்துடுறாங்க.
அப்போ இது வரைக்கும் இந்த கதிரை தான் ரூமுக்குள்ளே பூட்டி ஒளிச்சு வச்சுருந்தீங்களா? இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஆனால் வெளியில் இருக்க நமக்கு எதுவுமே தெரியாமல் போச்சே. அதனால தான் அன்னைக்கு வேற யாரோ கதவை தட்டுன சவுண்டு கேட்டு பார்த்தா அது இந்த கதிரா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்வதியும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. தனா வேற மயங்கி விழுந்துட்டா, நம்மளால வெளியில வர முடியாதுன்னு சொல்லிட்டு தான் அந்த கதிர் இந்த செயலை செய்திருக்கணும். எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படியெல்லாம் பண்ணியிருப்பான். இது மட்டும் மாமாவுக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கோபப்படுவாங்க. ஏற்கனவே கதிர்க்கு மேலே கோபத்தில் தான் இருந்துட்டு இருக்காங்க. தனா ஏதோ கன்சீவாக இருக்கான்னு நினச்சிட்டு தான் தனாக்கு மேலே கொஞ்சம் கோபம் குறைஞ்சிருக்கு. ஆனால் நம்ம இந்த உண்மை எல்லாத்தையுமே மாமா கிட்ட சொல்லிட்டோன்னா கண்டிப்பாக கதிரை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு பார்வதியும் அதே மாதிரி யோசிக்கிறாங்க. அப்படி நம்ம ரகுராம் கிட்ட வந்து மாமா உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்ன உடனே ரகுராமும் என்ன பார்வதி அவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்கும்போது பார்வதியும் இல்லை மாமா, நம்ம எல்லாருமே அந்த கதிர் வந்து ஃபாரினுக்கு போயிட்டு வந்தான், அதுக்கப்புறம் ஏதோ ப்ரொமோஷன் ஆகி இங்கே வந்து வேலைக்கு பார்த்துட்டு இருக்கான் தானே நினச்சிட்டு இருக்கோம். அது எல்லாம் உண்மையே கிடையாது மாமா. இத்தனை நாளாக அந்த கதிர் தனாவோட ரூமில் தான் இருந்தான், அவன் வேலைக்கும் போகலை வெளியிலையும் போகலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்வதி ரகுராம் கிட்ட சொன்ன உடனே ரகுராம் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன சொல்ல பார்வதி, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கா, இதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாதே, எதுக்காக இந்த கதிர் இப்படியெல்லாம் செய்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ரகுராமும் இதை பற்றி எப்படியாவது வீட்டில் விசாரிக்கணும்னு சொல்லி நம்ம ரமணி பாட்டிகிட்ட தனாவை வர சொல்லுங்கன்னு சொல்லும்போது தனா, மாயா, சீனு எல்லாரும் அந்த இடத்துல வராங்க. நம்ம ரகுராமும் அவங்கள்ட்ட விசாரிக்கும் போது ஒரு கட்டத்தில் நம்ம கதிர் எல்லா உண்மையும் ஒத்துக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் மாயா இந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிட்டு நம்ம ரகுராம் தனாக்காக கதிரை மன்னிச்சு விடுறாங்கன்னே சொல்லலாம்.